Hi friends, welcome to Aaron's Kitchen. நான் இன்னைக்கு ஒரு கப் ரவையை வச்சு சூப்பரான சாஃப்ட் லேயர் பராத்தா ரெடி பண்ணியிருக்கேன். அதை தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பர் சாஃப்டான பராத்தா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரவை சாஃப்ட் லேயர் பராத்தா செய்கிறதுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். ரவையை நல்லா கிளறி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி ரவையை ஆற வச்சுக்கலாம். ரவை நல்லா ஆறிடுச்சு. அதை நல்லா இப்படி பிசைஞ்சுக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் மைதா சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். முதல்ல நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதுலேயே பிசைஞ்சு எடுத்துடலாம்.
நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். வாங்க இப்போ சப்பாத்தியை திரட்டிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம சப்பாத்தி மேலே தடவுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் நாலு ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இதை நல்லா கிளறி வச்சிடலாம். சாரிங்க, தண்ணின்ட்டேன். ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். இது தேய்ச்சிக்கலாம்.
இது மேலே நம்ம கலந்து வச்சுருக்கிறத தேய்ச்சிக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரியே நம்ம எல்லா சப்பாத்தியும் தே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாஃப்ட் லேயர் பராத்தா சுட்டு பார்த்துடலாம். அடுப்பில் கல் சூடாயிருச்சு. நம்ம தேய்ச்சி வச்ச ரவை பராத்தாவை போட்டுக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு சப்பாத்தியை போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரவையை வச்சு சூப்பரான சாஃப்ட் லேயர் பராத்தா ரெடி ஆயிடுச்சு. கூடவே உருளைக்கிழங்கு குருமா வச்சுருக்கேன். ரொம்பவே சாஃப்டான பரோட்டா. சாஃப்ட் உள்ள லேயர் லேயராக சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.